அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back three roses smiley. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, இன்னைக்கு பீட்ரூட்டும் கேரட்டும் வைத்து நம்ம முகத்துக்கு தகுந்த மாதிரி பளிச்சின்னு ஆகிறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் முகம் வந்து பள பளன்னு மின்றதுக்கும் முகம் வந்து வெண்மையாகிறதுக்கும் இந்த சோப்பு உபயோகமாக இருக்குங்க. இந்த சோப்பு நம்ம ஹோம்மேட் சோப்பு வீட்டிலேயே நம்ம எப்படி செய்யலாம் பார்த்துலாம். வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Please subscribe my channel. அதுக்கு வந்து நான் வந்து சோப் பேஸ்ட்டாக எடுத்துக்கிறேன். நான் வந்து கிசரிங் சோப் தான் எடுத்துருக்கிறேன். இந்த கிசரிங் சோப்பு வந்து நான் வந்து மூணு சோப்பு செய்கிற அளவுக்கு எடுத்துருக்கிறேன். நீங்கள் எத்தனை சோப்பு எடு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ மூணுலேருந்து நாலு சோப்பு செய்யலாம், அந்த அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் எத்தனை சோப்பு செய்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் வந்து கண மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து சோப் பேஸ்ட்டை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் மெல்ட் ஆகிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து இந்த சைஸ்க்கு பொடிசாக கட் பண்ணி எடுத்தாச்சு. பண்ண அந்த சோப் பேஸ்ட்டை வந்து நம்ம வந்து ஒரு ஒரு பாத்திரத்தில் மாற்றி கொள்ளலாம். இந்த மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணாத பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த மாதிரி சோப் பேஸ்ட்டை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ நான் வந்து சேர்த்தாச்சு. இப்போ வந்து டபுள் பாயில் மெத்தடில் நம்ம வந்து மெல்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். கீழே தண்ணி வச்சு ஒரு பாத்திரம் யூஸ் பண்ணாத பாத்திரத்தை வச்சு அதுக்கு மேலே வந்து இந்த சோப் பேஸ்ட்டை சேர்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அது வந்து மெல்ட் ஆகி வரட்டும். இந்த மாதிரி மெல்ட் ஆகி வரும். இப்போ மெல்ட் ஆகட்டும். அந்த கேப்பில் நம்ம வந்து இப்போ அரைக்கிற பொருள்லாம் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து கேரட் எடுத்துக்கிறேன். நான் மூணு சோப்புக்கு தகுந்த மாதிரி எடுத்துருக்கிறேன். இதில் வந்து ஒரு பீட்ரூட்டை வந்து பாதியாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பில்லியில் கூட திருவி எடுத்துக்கலாம். நான் கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ கேரட்டு ஒரு கேரட்டை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ வந்து கத்தாழை ஜெல் எடுத்துருக்கிறேன். வந்து அதில் இருக்கிற அந்த தோலெல்லாம் எடுத்துக்கிட்டேன். மேலே வந்து ஒயிட் கலர் மட்டும் இருக்கிறத மட்டும் உள்ளே ஒயிட் கலர் மட்டும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இப்போ எடுத்துகிட்டு அது மேலே தோலெல்லாம் கழுவிட்டு நம்ம சேர்த்து நல்லா அரைச்சி வடிகட்டி எடுத்துட்டோம் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது கூட அரிசி மாவு, பச்சரிசி மாவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ சேர்த்து கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி வச்சுடுங்க. இந்த அளவுக்கு நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இப்போ ஈ கால்சியம் மாத்திரை சேர்த்துக்கொள்கிறேன். அது வந்து ரெண்டு மாத்திரை சேர்த்துக்கிறேன். மூணு சோப்புக்கு ரெண்டு மாத்திரை கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து சோப்பு வந்து நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு அந்த பேஸ்ட்டு. இப்போ வந்து நம்ம வந்து அரைச்சி வச்சிருந்த அந்த லிக்விடை சேர்த்துக்கொள்ளலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
ரொம்ப நேரம் கொதிக்கலாம் வைக்கக்கூடாது. நம்ம வந்து ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம இறக்கிடலாம். இந்த அளவுக்கு நான் ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். எடுத்து ஒரு ஒரு பிளேட்டில் வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இது கூட நான் வந்து கோல்டு சீரம் தான் எடுத்துருக்கிறேன். இந்த கோல்டு சீரம் வந்து மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து மூணு சோப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு நாலு சொட்டு மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்க்கணும். நம்ம அடுப்பில் இருக்கும்போது சேர்க்கக்கூடாது. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த கோல்டு சீரத்தை சேர்த்து நம்ம இப்போ வந்து வடிகட்டி நம்ம சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ சோப்பு செய்கிற மோல்டில் நம்ம ஊற்றி எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு எவ்வளோ எந்த சைஸ்க்கு வேணுமோ எவ்வளோ வேணுமோ நீங்கள் மெஷர் பண்ணி நீங்கள் ஊற்றிக்கங்க. இந்த நான் ஊற்றுற சோப்பு வந்து நூறு கிராம் இருக்கும். நம்ம நூறு கிராம் சோப்பும் ஊற்றலாம், எண்பது கிராமும் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணி எவ்வளோ வேணுமோ நீங்கள் ஊற்றி கொள்ளலாம். இப்போ எனக்கு இந்த நாலு சோப்பு கிடச்சிருக்கு. நாலுலேருந்து மூணு சோப்பு, ஒன்று சின்ன சோப்பு கிடச்சிருக்கு. நான் அதை எடுத்துடுறேன். அதை வந்து நான் வெளியே கொடுக்க மாட்டேன். இப்போ மூணு சோப்பு தான் கணக்கு. இந்த மூணு சோப்பை வந்து நம்ம வந்து இப்போ வெளியே கொடுக்குறதுனா இந்த மூணு சோப்பு தான் கொடுப்போம். இப்போ நான் அந்த ஒரு சோப்பை எடுத்துட்டேன். இப்போ மூணு சோப்பு இருக்கிறது எடுத்து காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது நூறு கிராம் அளவுக்கு வரும். இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றி கொள்கிறேன். இது காய வச்சுக்கோங்க. எடுத்து ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் நல்லா காயிட்டோம். இல்லைனா நீங்கள் நைட்டு ஊற்றி மறுநாள் கூட நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அப்போ வந்து நல்லா கொஞ்சம் கெட்டியாக நல்லா காய்ஞ்சி காஞ்சி கிடைக்கும். நம்ம வந்து ஒரு ஈரத்தோட ஈரப்பதத்தோடு நம்ம வந்து பேக் பண்ணக்கூடாது. நல்லா காயணும். வெயில் நேரத்தில் கொஞ்சம் காயறதுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக காஞ்சிடும் உடனே. அதனால் நம்ம வந்து பேக் பண்ணி நம்ம வந்து அது காஞ்ச பிறகு நம்ம உடனே பேக் பண்ணி எடுத்து வச்சிடணும். அப்படி திறந்தும் போடக்கூடாது, அதில் இருக்கிறதெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போதுக்கு ரொம்ப வந்து அது பிரயோஜனமாக இருக்காது. நம்ம செஞ்சு ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரத்தில் நல்லா வந்து காஞ்ச பிறகு நம்ம பேக் பண்ணி எடுத்து வச்சு கொள்ளலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனாக்கா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Please subscribe my channel. இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.